Warm greetings friends, நான் ரேணுகா thiruvengadam. என்னுடைய எல்லா வீடியோக்களும் ஃபேமிலி லாவை மையப்படுத்தி ஸ்டூ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ற விதத்துல ஃபேமிலி லாஸ்ல இருக்கிற செக்ஷன்ஸ் எல்லாம் என்ன சொல்லுது, அது ரிலேட்டடான லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் என்ன சொல்லுதுங்கிறத பத்தி தான் வெளியிட்டிருக்கேன். இந்த வீடியோஸை பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ரெண்டு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு மனைவி அவங்க குடும்பத்துல இருக்கவங்க மே கணவன் மேலேயும் அவங்க குடு கணவனுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் மேலேயும் ஒரு குடும்ப வன்முறை சட்டத்தின் கீழே ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அது அந்த வழக்குல மாதா மாதம் வந்து விசாரணை நடைபெறும். அப்போ மனைவி வந்து கணவர் மேலேயும் கணவனுடைய குடும்பத்தார் மேலேயும் குற்றம் சுமத்தி இருக்காங்க. சோ அவங்க அத்தனை பேரும் மாதா மாதம் வந்து நீதிமன்ற விசாரணைக்கு ஆஜராக வேண்டுமா அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். டொமஸ்டிக் வயலன்ஸ் வழக்கு அப்படிங்கிறது, குடும்ப வன்முறை சட்டம்ங்கிறது வந்து என்னன்னா, ஒரு பெண்ணின் மீது அந்த குடும்ப கணவரும் கணவருடைய குடும்ப குடும்பத்தாரும் அந்த பெண்ணை வந்து துன்புறுத்தினாங்கன்னா அந்த பெண் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டின் கீழே வழக்கு தாக்கல் செய்யலாம். யூஸ்வலா ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி ஒரு பெண் வழக்கு தொடர்ந்தாங்கன்னா கணவன் அவங்க கொடுமைப்படுத்திருந்தாங்கன்னா கணவனை தான் முதல் ரெஸ்பாண்டன்டா அந்த வழக்குல வந்து அவங்க சேர்த்திருப்பாங்க. கணவனுடைய குடும்பத்தினர் மாமனார், மாமியார், நாத்தனார், இல்ல கணவனுடைய சகோதரர்கள், சகோதரர் மனைவி, நாத்தனாரோட ஹஸ்பண்ட், இவங்க எல்லாம் வந்து R R two, R three, R four அந்த மாதிரி அவங்க வந்து மனுவில சேர்த்திருப்பாங்க. இப்ப எல்லாரும் என்ன கேக்குறாங்கன்னா, இந்த மாதிரி இருக்கும்பொழுது மாதா மாதம் விசாரணைக்கு வந்து அந்த அத்தனை ரெஸ்பாண்டன்ஸும் வரணுமா அப்படின்னு கேக்குறாங்க. சமீபத்திய மெட்ராஸ் ஹைகோர்ட் தீர்ப்பின்படி அந்த வழக்குல வந்து ரெஸ்பாண்டன்ட் ஒன் மட்டும் எல்லா விசாரணைக்கும் வந்தா போதும், இவங்க வந்து வக்காலத்து தாக்கல் செஞ்சுட்டாங்கன்னா மற்றவர்கள் ஆர் டூல இருந்து மற்ற ரெஸ்பாண்டன்ட்ஸ் எல்லாருமே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சமீபத்திய மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய தீர்ப்பு சொல்லுது. முதல் விசாரணைக்கு எல்லாரும் வந்துடணும். ரெண்டா அதுக்கப்புறம் வக்காலத்து ஃபைல் பண்ணிட்டு கணவன் மட்டும் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்ட் மட்டும் வந்தா போதும், மற்றவர்கள் வர தேவையில்லை. ஆனா அவசியம் கோர்ட் வந்து மத்தவங்க அத்தனை பேரும் ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொல்லி கோர்ட் நீதிமன்றம் கருதினால் கண்டிப்பா அத்தனை பேரும் ஆஜராக வேணும். யூஸ்வலா ஒரு வழக்குல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மோஸ்ட்லி நைன்டி நைன் பர்சன்ட் வந்து கணவனை தான் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்டா வழக்குல வந்து தாக்கல் செஞ்சிருப்பாங்க. மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் R two, R three, R ஃபோர்னு போயிட்டு இருக்கும். ரொம்ப ரேரா சில வழக்குகள்ல பாத்தீங்கன்னா கணவர் நல்லவரா இருப்பாரு. அந்த மாதிரி இருக்கும்போது மாமனார் மாமியார் அந்த மாதிரி இருக்கவங்க யாராவது உங்க குடும்பத்துல இருக்கவங்க அவங்க ரொம்ப குடும்பப்படுத்தி இருந்தாங்கன்னா அவங்கள வந்து ரெஸ்பாண்டன்ட் நம்பர் ஒன்னா அவங்கள மனுல தாக்கல் செஞ்சுட்டு மற்றவங்க எல்லாம் ஆர் டூ ஆர் த்ரீ அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்னொரு கேள்வி எல்லாரும் என்ன கேக்குறாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ கணவர் அதாவது ரிலீஃப் வந்து நம்ம யாருக்கிட்ட இருந்து கேட்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ நம்ம மனு தாக்கல் செய்யும் போது relief against respondent number one அப்படின்னு நம்ம வந்து அந்த மனுல தாக்கல் செஞ்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளால அந்த ரெஸ்பாண்டன்ட் நம்பர் ஒன் யாரோ கணவரா இருந்தா கணவர், அவர்கிட்ட இருந்து மட்டும்தான் அவருடைய ப்ராப்பர்ட்டில இருந்தோ இல்ல அவருடைய சேலரியில இருந்தோ நம்மளால வந்து ரிலீஃப் கேட்க முடியும். ஆனா நம்ம மனுலையே relief against respondents, all the respondents அப்படின்னு சொல்லி நம்ம மனு தாக்கல் செய்திருந்தோம்னா மத்த எல்லா ரெஸ்பாண்டன்ஸ்க்கும் ஜாயிண்ட் அண்ட் செவரலா லைபிலிட்டி இருக்கு. சோ நம்ம அவங்களுடைய சேலரியில இருந்தும் அவங்களுடைய சொத்துக்கள்ல இருந்தும் நம்மளால ரிலீஃப் கிளைம் பண்ண முடியும். நம்ம பெட்டிஷன்ல யார்கிட்ட இருந்து கிளைம் வேணும்னு கேட்டிருக்கோமோ அவங்க கிட்ட இருந்து மட்டும்தான் நம்மளால கிளைம் வந்து கிளைம் பண்ண முடியும். நம்ம பிரேயர்ல எந்த ஒரு குறிப்பிட்ட ரெஸ்பாண்டன்ட் கிட்ட இருந்து நம்ம கிளைம் கேட்டிருந்தோம்னா அந்த குறிப்பிட்ட ரெஸ்பாண்டன்ட் மேயர்ல ஏதாவது சொத்து இருந்தாலோ இல்ல அவருடைய சேலரியில இருந்து மட்டும்தான் நம்மளால கிளைம் கேட்க முடியும். அதே மாதிரி உங்களை எப்படி குவாஷ் செய்ய செய்யலாம் அப்படின்னு கேக்குறீங்க. எப்போதுமே குவாஷ் பெட்டிஷன் வந்து உயர்நீதிமன்றத்துல மட்டும்தான் தாக்கல் செய்ய முடியும். இந்த கேஸ் வந்து பிரைமா ஃபேசி இல்ல அப்படின்னு சொல்லி நம்மளால ப்ரூவ் பண்ண முடிஞ்சா எல்லா ரெஸ்பாண்டன்ஸையும், அதாவது எக்ஸப்ட் ஆர் ஒன் இந்த கேஸ்ல இருந்து விடுதலை செய்ய சொல்லி நம்மளால எஃப்ஐஆர் குவாஷ் பண்ண சொல்லி நம்மளால வந்து மனு தாக்கல் செய்யலாம். இப்ப உதாரணத்துக்கு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வசிச்சிட்டு இருக்கிறாங்க, தனி குடித்தனமா இருக்கிறாங்க. மனைவி வந்து கணவன் மேலையும் கணவன் குடும்பத்தார் மேலையும் ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ்ல வந்து வழக்கு தொடர்ந்திருக்காங்க. ஆனா அவங்க கணவன் மனைவி தனியா தான் வசிச்சிட்டு இருக்கிறாங்க, மத்தவங்களுக்கு அந்த டொமஸ்டிக் ரிலேஷன்ஷிப் இல்ல. அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல நம்ம அதை ப்ரூவ் பண்ணிட்டோம்னா தாராளமா கணவரை தவிர மத்தவங்க அத்தனை பேரையும் அந்த வழக்குல இருந்து குவாஷ் பண்ண சொல்லி நம்ம தாராளமா மனு தாக்கல் செய்ய முடியும். சோ எப்பொழுதுமே டிவிசி வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது கண்டிப்பா வந்து ரெஸ்பாண்டன்ட் நம்பர் ஒன் எல்லா விசாரணைக்கும் ஆஜராக வேண்டும். ரிலீஃப் வந்து நம்ம பெட்டிஷன்ல எந்த ரெஸ்பாண்டன்ட் கிட்ட இருந்து, ரெஸ்பாண்டன்ட் ஒன்னா இல்ல எல்லா ரெஸ்பாண்டன்ட் கிட்ட இருந்து நம்ம ரிலீஃப் கிளைம் பண்ணியிருக்கோமோ அவங்க கிட்ட இருந்து மட்டும்தான் நம்மளால வந்து ரிலீஃப் வந்து நம்ம நமக்கு கிடைக்கும். மூணாவது, இந்த கேஸ் பிரைமா ஃபேசியா இல்ல அப்படின்னா, அதாவது பொய்யான வழக்கா இருந்தா ஆர் ஒன்னை தவிர மத்தவங்க அத்தனை பேரையும் மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் குவாஷ் பண்ண சொல்லி ஹை கோர்ட்ல மனு தாக்கல் செய்ய முடியும்.